ராமராமா. ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை, த்விதீய திதி, ஆயில்ய நட்சத்திரம், சித்தயோகம், பாலவகரணம். ஒருவருக்கு எத்தனை சம்பத்து, அதாவது ஐஸ்வர்யம் இருந்தாலும், படிப்பறிவு இருந்தாலும், உயர்வான பதவி இருந்தாலும் மன நிம்மதி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சந்தோஷமாக இருக்கணும் இல்லையா? கோட்டீஸ்வரனும் மன நிம்மதி இல்லாமல் இருக்கான். ஒண்ணுமே இல்லாத ஏழை, குடிசையில வாழக்கூடியதான ஏழை அவன் மனசந்தோஷத்தோடு இருக்கான். இதை நாம் பார்க்குறோம், உலகத்துல பார்க்குறோம். சாதாரண பாமரன் மன நிம்மதியோட சாப்பிட்டு தூங்குறத நாம் பார்க்குறோம். கோடீஸ்வரன் மன நிம்மதி இல்லாம டாக்டர் டாக்டராக அலையிறதையும் நாம் பார்க்குறோம். மனசந்தோஷம் ஏற்படுறதுக்கு சந்திரனுடைய அனுகிரகம் ரொம்ப முக்கியம். நம்ம ஆகாசத்துல பார்க்குறோமே நிலா, சோமன்னு சொல்லக்கூடிய சந்திரன், அவன் தான் மனக்காரகன்னு பேரு. அவனுடைய அனுகிரகம் ரொம்ப முக்கியம். சந்திரனுடைய அனுகிரகம் இருந்தாதான் தம்பதிகள், கணவன் மனைவிகள் உள்ள ஒற்றுமை இருக்கும். மன வேற்றுமை இல்லாமல் மன ஒற்றுமையோட அவ இல்லறத்தை நடத்துவா. அது ரொம்ப முக்கியம். நித்தியம் ஒவ்வொரு நாளும் சண்டை போட்டுன்றே இருந்தா என்ன பண்றது? அதனால சந்திரனுடைய பிரசாதம் நமக்கு தேவை. எதுக்கு நான் இப்படி சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கு ஏன் சொல்றோம் அப்படின்னா, மூன்றாம் பிறை சந்திரனை பார்க்கணும். ஒவ்வொரு மாசமும் இந்த மூன்றாம் பிறை சந்திரனை பார்க்கணும். அது சந்திர தரிசனம் அப்படின்னு பஞ்சாங்கங்கள்ல போட்டிருப்பா, சில கேலண்டர்லையும் குறிப்பிட்டிருப்பா. அன்றைய தினம் சாயங்காலம் குறிப்பிட்ட சமயத்துல தான் நாம் சந்திரனை பார்க்க முடியும். அமாவாசை அன்னைக்கு ஒரு கலையோட தான் சந்திரன் இருப்பான். அந்த சந்திரன் கண்ணுக்கு தெரிய மாட்டான். அதுக்கு மறுநாள் மறு திதியான பிரதம அன்னைக்கு ரெண்டு கலையோட இருப்பான் சந்திரன். அன்னைக்கும் சந்திரனை பார்க்க முடியாது. அதுக்கு மறுதிதியான இன்றைய தினம், அதாவது த்விதீய திதி அன்னைக்கு தான் சந்திரன் மூணு கலையோட இருப்பான். அந்த சந்திரன் தான் கண்ணுக்கு தெரியுமா, ரொம்ப நேரம் தெரிய மாட்டான் அந்த சந்திரன். இந்த சூரியன் அஸ்தமிச்சு சில நிமிடங்கள் தான் அந்த சந்திரனை நாம் பார்க்க முடியும். அதுக்கு தான் சந்திர தரிசனம் அப்படின்னு பேரு. அந்த சமயத்துல சந்திரனை பார்த்து அவனை ஸ்லோகம் சொல்லி நமஸ்காரம், தம்பதிகளாக சேர்ந்து கணவன் மனைவிகளாக சேர்ந்து சந்திரனை பார்த்து நமஸ்காரம் பண்ணினா மன நிம்மதி ஏற்படும், இல்லறம் செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த சந்திர தரிசனம் பண்ண வேண்டிய நாள் இன்றைய தினம். நாளைய தினம், அதாவது இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு வாஸ்து நாளாக இருக்கு. அதாவது வாஸ்து அப்படின்னு ஒருவர், ஒரு தெய்வம். வாஸ்து பார்க்கறது, வாஸ்து சாஸ்திரம் அப்படின்னா நாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? வீடு கட்டணும்னா வாஸ்து பார்க்கணும், வாஸ்து சரியா இருக்கான்னு பார்க்கணும் அப்படின்னு. நாளைய தினம் வாஸ்து நாள், அதாவது வாஸ்துவானவர் முழிச்சுன்னு இருக்கிற சமயம் நாளைக்கு குறிப்பிட்ட சமயம் காலை ஆறே முக்காலிருந்து, அதாவது ஆறு மணி நாற்பத்தி எட்டு செகண்டிலிருந்து எட்டு மணி பதினெட்டு செகண்டு வரைக்கும் நாளைக்கு வாஸ்து நன்றாக இருக்கு. ஞாயிற்றுக்கிழமையான நாளைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி ஜூலை புதுசாக கட்டடம் கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறவா இந்த சமயத்துல வாஸ்து பூஜையை பண்ணி கட்டடம் கட்ட ஆரம்பிச்சா நிர்விக்னமாக கட்டடம் அமைஞ்சு அது வெற்றி அடையும். அதை நாம் உபயோகப்படுத்திக்கணும்.